கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளிலே கூட ஏசாயாவின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், இவர் நம்மை இரட்சிப்பார், இவரே கர்த்தர். முழு வசனம், அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை இரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய இரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். இதனாலே கூட ஆண்டவராகிய கர்த்தர் அவர் நம்மை ரட்சித்தார். நம்மை ரட்சிக்க திராணியுள்ள ஒரே தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே, இவரே கர்த்தர். முப்பத்தெட்டு வருஷமாக வியாதியாகி கிடந்த ஒருவனை இயேசு அவனை நோக்கி எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி ஆண்டவராய் கர்த்தர் அவன் முப்பத்தெட்டு வருஷமாக இருந்த வியாதியை ஆண்டவராய் கர்த்தர் நீக்கி போட்டார். பன்னிரெண்டு வருஷம் பெரும்பாலான ஸ்திரீயானவளை ஆண்டவர் தன்னுடைய வல்லமையை அனுப்பி குணப்படுத்தினார். பதினெட்டு வருஷங்கள் கூனியாக இருந்தாள் ஒருவன். அவளை ஆண்டவராய் கர்த்தர் கண்டு அவளுடைய கூனை நிமிர்த்தினார். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் பன்னிரெண்டு மாதங்கள் கர்த்தர் நம்மை கூட கர்த்தர் தூக்கி எடுத்தார். நம்மை தூக்கி எடுத்து கண்மலை மேல் நிறுத்தி நம்முடைய கால்களை உறுதிப்படுத்தி நம்முடைய கைகளை போருக்கும் நம்முடைய விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற தேவன் இவரே கர்த்தர். நாம் யோர்தானை கடந்து வந்தோம், தண்ணீர்களை கடந்தோம், அக்கினியை கடந்தோம். நம்மை கர்த்தர் காப்பாற்றினார். இவரே கர்த்தர். நம்மை ரட்சித்தார். இவரே கர்த்தர். நிந்தைகள் அவமானங்கள் வந்தது, போராட்டங்கள் வந்தது, நமக்கு விரோதமாக ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டது. ஆனால் கர்த்தர் வாய்க்காமல் செய்தார். இவரே கர்த்தர். சத்துருக்கள் மத்தியிலே ஒரு பந்தியை நமக்கு ஆயத்தப்படுத்தினார். இவரே கர்த்தர். உலக மாமிசம் பிசாசின் கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையை விட்டு கர்த்தர் விலக்கினார், அகற்றினார். இவரே கர்த்தர். இந்த கர்த்தராகி இயேசு நம்மை ரட்சித்தார். இந்த வருடம் முழுவதுமாக இந்த வருடம் முழுவதுமாக நம்மை கண்மணி போல கர்த்தர் கா காத்து கொண்டார். தன்னுடைய உள்ளங்கையில் அவர் வரைந்திருக்கிறார். உன்னை தொடுகிறவனின் கண்மணியை தொடுகிறான் என்று சொன்ன தேவன் அப்படியே தன்னுடைய வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாள் நிறைவேற்றி கொண்டு வருகிறார்.
அவரே நம்மை தாங்குகிறார், நம்மை ரட்சித்தார், நம்மை விடுதலை கொடுத்தார். பாவத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் வறுமையிலிருந்தும் இந்த வருடம் முழுவதுமாக தேவனாகிய கர்த்தர் நம்மை எல்லா வகையிலும் நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையின்படியாக அவர் நம்மை தாங்கினார், ஏந்தினார், சுமந்தார், தப்புவித்தார். இந்த வருடம் முழுவதுமாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இனிமேலும் உன் முதிர் வயது வயர் வரைக்கும் நான் அப்படியே செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என்னுடைய வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை என்று சொன்ன கர்த்தர் இன்று நம்மை ரட்சித்த தேவன். ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்கு இந்த இயேசுவை நாம் காட்ட வேண்டும். இப்படியாக முப்பத்தெட்டு வருஷமாக கிடந்தவனை ஆண்டவர் எழுப்பினது எவ்வளவு உண்மையோ, அதுபோல பல ஆத்துமாக்கள் பனிரெண்டு வருடமாக பதினெட்டு வருடமாக வாழ்நாளெல்லாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு துவைக்கிற ஜனங்களுக்கு நாம் இந்த வார்த்தைகளை கர்த்தருடைய நாமத்தினாலே கூறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தது மாத்திரமல்ல, இப்படி விடுதலை அடையாத ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாத அந்த ஆத்துமாக்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்பு பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். அருமையான வேளையில் கூட இவரே நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர் என்று சொன்ன வார்த்தையின்படியாக கர்த்தர் இந்த வருடம் முழுவதுமாக எங்களை உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் உம்முடைய ஐஸ்வர்யத்தினாலும் உம்முடைய ஆசீர்வாதங்களினாலும் உம்முடைய சுகத்தினாலும் பலத்தினாலும் உம்முடைய அறிவினாலும் ஞானத்தினாலும் எங்களை நிறைத்து நடத்தினதுக்காக நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம். இவரே கர்த்தர் என்று சொன்னபடி எங்களுக்கு நன்மை செய்த தேவன், உலகத்தில் எங்கும் நன்மை செய்கிறவராய் சுற்றித்திருந்தவர், நாட்களிலே ஆண்டவரே எங்களுக்கும் நீ நன்மை செய்தபடினால் உமக்கு கோடான கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் கனத்தையும் மகிமையெடுக்கிறோம். மீதியான காரியங்களை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.